தமிழ் சுருக்கெழுத்து இளநிலை, ஆகஸ்ட் 2001. கமெண்ட்ஸ். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இன்று நடைபெற்ற விவாதத்தில் பல்வேறு கருத்துக்கள் எடுத்துக் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமானவை சிலவற்றிற்கு நான் விளக்கம் அளிக்கலாம் என்று கருதுகிறேன். சென்ற நிதியாண்டைப் போலவே மத்திய திட்டக் குழுவுடன் கலந்தாலோசித்து இந்த நிதியாண்டிலும் அதிகமான திட்ட ஒதுக்கீட்டை நாம் பெற முடியுமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முன்பெல்லாம் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கான அரசாணைகள் வெளியிட நீண்ட கால தாமதமாகும். அவ்வாறு இல்லாமல் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டுள்ள புதிய திட்டங்களுக்கான அரசாணைகள் தயாரிக்கப்பட்டு வெளியிடும் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மானியக் கோரிக்கைகள் மீதான விவாதத்தின் போது சம்பந்தப்பட்ட துறை மாண்புமிகு அமைச்சர்களால் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் தொடர்பான அரசு ஆணைகள் கூட விரைவில் வெளியிடப்படும் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உள்ளாட்சி மன்றங்களில் ஆற்றப்பட வேண்டிய பணிகளுக்காக மானியத் தொகையாகவும் இழப்பு ஈடுசெய் நிதியாகவும் இதுவரை வழங்கப்பட்ட தொகை எவ்வளவு என்பதை மாண்புமிகு சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் அறிவார்கள். மாநில நிதிக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் கூடுதல் நிதியொதுக்கம் அளிக்கப்பட்டிருந்தாலும், பல்லாண்டுகளாக மேற்கொள்ளப்படாமல் இருக்கின்ற பல கட்டுமானப் பணிகளை தொடங்குவதற்கு அதிகப்படியான நிதி தேவைப்படுகிறது.
நிதி நிறுவனங்கள் வாயிலாகவும், தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் உலக வங்கி நிதி உதவி மூலமாகவும் கூடுதல் நிதி வசதி திரட்டப்பட்டு, உள்ளாட்சி மன்றங்களில் பல்வேறு பணிகள் செயல்படுத்தப்பட உள்ளன. இதைப் பற்றிய முழு விவரங்களை பெற மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அழைத்து கலந்தாலோசிக்க திட்டமிட்டு இருக்கிறேன் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மாநில அரசுகளுக்கு அதிகாரப் பங்கீடு குறித்து ஆய்வு செய்ய சிறப்பு பணிக்குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்கியுள்ளதால், கூடுதல் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளோம். இந்த வகையில் மத்திய அரசிடமிருந்து கூடுதல் நிதி மாநில அரசுக்கு கிடைக்கும் என நிச்சயமாக நம்புகிறேன். வேலூர் ராஜா திரையரங்கு வளாகத்தில் உள்ள தேவி பட்டு அங்காடி உரிமையாளர் சென்னை குமரன் பட்டு மாளிகை நிறுவனருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர்! தமிழ்நாட்டில் பட்டு ரக துணிகளை அதிக அளவில் உற்பத்தி மற்றும் விற்பனை செய்து வருவதில் தங்கள் நிறுவனம் முதலிடம் வகித்து வருகிறது என்பதை நாங்கள் அறிகிறோம். பட்டுத் துணி வர்த்தகத்தில் புதிதாக இந்த ஆண்டு முதல் நுழைந்துள்ளோம். எங்கள் நிறுவனம் வேலூர் நகரத்தின் மையப்பகுதியில் 10,000 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ளது.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பான முறையில் சில சலுகை திட்டங்களை அறிவிக்க விரும்புகிறோம். அதனால் பெருமளவிற்கு பட்டு ரக துணிகள் வியாபாரம் பெருகுமென எதிர்பார்க்கிறோம். தங்கள் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் பட்டு ரக துணிகளின் விலை பட்டியலையும் அதன் மீது தாங்கள் அளிக்கும் தள்ளுபடி குறித்தும் விவரம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.